நம்ம ஏத்து போட்டிக்கின்ற வேட்பாளர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பெரியவர்களை மதிப்பதில்லை, இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்களை மதிப்பது கிடையாது, மக்களை மதிப்பது கிடையாது. இன்றைக்கு அவர் மத்தியிலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது என்ன செய்தார் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். இந்த கொடி பாருங்க, எவ்வளவு அருமையா பறக்குதுங்களா? பறக்குத கொடி எல்லாத்துக்கும் கண்ணுக்கு தெரியுதுல்ல? இந்த கொடி எதனால பறக்குது? காத்து அடிக்கிறதுனால. காத்தை யாராவது பார்க்க முடியுதா? பார்க்க முடியுமா காத்த? காற்றில் பார்க்க முடியாதது கூட அதுல ஊழல் செய்தவர் ஒரே அவர் தான். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் புரிகின்ற கட்சி திமுக கட்சி. விஞ்ஞான முறைப்படி ஊழல் புரிகின்ற கட்சி திமுக கட்சி. அது மட்டுமல்ல, இந்த நாடு தலை குனிகின்ற அளவிற்கு ஊழல் செய்த, மெகா ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி. திமுக வேட்பாளர் சிந்திச்சு பாருங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ஊழல் செய்ததாக அவரை திகார் ஜெயிலே அடைக்கப்பட்டார். நாம் அடைக்கல, அப்பொழுது இருக்கின்ற மத்திய அரசாங்கமே அடைச்சது. அப்பொழுது மத்திய அரசாங்கம் காங்கிரஸ் ஆட்சி, திமுக அந்த காங்கிரஸ் அமைச்சரவையில் இடம்பெற்று அமைச்சராக இருந்தார். அப்பொழுதுதான் இங்க இருக்கிற வேட்பாளர் திரு ராஜா, திருமதி கனிமொழி இரண்டு பேரும் மேல குற்றம் சுமத்தப்பட்டு அவர்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற பொழுது சிந்திச்சு பார்க்க வேண்டும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்றது. திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அங்கே அமைச்சராக இருக்கின்றார். அந்த காலகட்டத்திலேயே அவர் அங்கம் வைக்கின்ற அமைச்சரவை, அங்கே அவர் அங்கம் வைக்கின்ற ஆட்சி காங்கிரஸ் மத்திய ஆட்சி. அப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கிறார் என்று சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இப்ப மீண்டும் வழக்கு தொடரப்பட்டிருக்குது. அவர் மீது போடப்பட்ட வழக்குகள் மீண்டும் நீதிமன்றத்துக்கு வர இருக்கின்றது. ஆகவே அவர் இங்கே இருப்பாரா அங்கே இருப்பார் என்று விரைவில் தெரியும். எங்க இருப்பாரு? ஏன்னா ஒவ்வொருத்தரா போயிட்டே இருக்கிறாங்க. திமுக கட்சி சேர்ந்த ஒவ்வொருத்தரா போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் போயிருக்கார், யாருன்னு தெரியுமில்ல, பாதுகாப்பான இடத்துல இருக்கார். அது மாதிரி பல பேர் போயிருக்கிறாங்க திமுகவுல.
ஆக திமுக ஒரு ஊழல் கட்சி, திமுக ஒரு ஊழல் கட்சி. இன்றைக்கு இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசு என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திமுக அரசு தான் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம். அவர் எப்படி மக்களுக்கு நன்மை செய்வாங்க? சிந்திச்சு பாருங்க. அதோட இப்ப எங்க பார்த்தாலும் தமிழகத்துல போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் இல்லாத இடமே இல்லை. இன்றைக்கு தரப்பகுதியிலிருந்து மலைப்பகுதி வரை போதைப் பொருள் விற்பனை அமோகம் நடந்துகிட்டு இருக்குது இந்த விடியா திமுக ஆட்சியில. அதையெல்லாம் கட்டுப்படுத்த இந்த ஆட்சியில முடியல. ஏன்னா திமுக காரர் போதைப் பொருள் விற்கிறாங்க. அப்புறம் எங்க போய் கட்டுப்படுத்த முடியும்? அண்மையில் உங்களுக்கு பார்த்திருப்பீங்க பத்திரிகை ஊடகத்திலையும், இன்றைக்கு வெளிநாட்டுக்கு திமுகவை சேர்ந்த அயலக அணி துணை அமைப்பாளர் என்பவர் ஒருவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை கடத்ததாக போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் அவரை கைது செஞ்சு விசாரணை இருக்கிறாங்க. இன்னும் பல பேர் போக இருக்கிறாங்க. இப்ப ஹீரோவா ஒருத்தர் சுத்திட்டு இருக்காருல்ல, அங்கங்க போய் பேசிட்டு இருக்காருல்ல ஒருத்தர், யாருன்னு நீங்க நீங்களே புரிஞ்சுக்க. ஊர் ஊரா போய் ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு அண்ணா திமுக குறை சொல்லி, அவரும் போவார் என்று பரவலாக தகவல். அவ்வளவுதான். இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இடையில போவாரா, இந்த தேர்தலுக்குள்ள போவாரா, தேர்தல் முடிஞ்சு போவாரா என்பதுதான் இப்ப இருக்கிற வாதம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு சிந்திச்சு பாருங்க, யாரோட இருக்கிறாங்க இந்த போதைப் பொருள் கடத்தல் நபர்? யாரோட இருக்கிறாங்க பாத்துக்கங்க. யாரோட இருக்காங்க மக்கள் பார்த்துக்கிட்டா சரி. பாருங்க யாரோட இருக்கிறாங்க சொல்லுங்க, பேச மாட்டேங்கிறீங்களா? இவர் யாரோட இருக்காரு பாருங்க. இப்படியே போதைப் பொருள் கடத்தலோட புகைப்படம் எடுத்திருக்கிறாங்க. புகை புகைப்படம் எடுப்பது நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா இப்படி பல்லாயிரக்கணக்கான கோடி மூன்று ஆண்டுகளாக வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்த நபர்களுக்கும் அவர் என்ன தொடர்பு என்று மக்கள் கேட்கிறாங்க. நாம கேட்கல, நீங்க தானே கேட்கறீங்க. இல்லைன்னா என்னை போய் அடுத்த கூட்டத்தில் பேசுவார். ஏன்னா இதை பத்தி என்னை பத்தி பேசுறதா அவருக்கு வாடிக்கை, வேற எதுவுமே தெரியல. இந்த தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொல்ல வேணும்? ஒரு அரசாங்கம் மூணு ஆண்டு காலம் திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க. இந்த மூணு ஆண்டு காலத்துல என்னென்ன திட்டத்தை கொண்டாந்து இதனால மக்களுக்கு நன்மை கிடைச்சுன்னு சொன்னா ஒரு நல்ல அரசாங்கம், நல்ல முதலமைச்சர் சொல்லலாம். ஆனா சட்டியில் இருந்தா தானே ஆப்பிள் வரும். ஒண்ணுமே இல்லையாங்க, காலியாக இருக்குது. அதனால அவர் எதுவுமே பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பிரிவு நடக்காத நாளே இல்லை.
நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இதையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி தமிழகத்திலே மலர வேண்டும். அது மட்டும் இல்லாம விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு விடியா திமுக ஆட்சியில. கடந்த மூன்று ஆண்டுகளை இன்றைக்கு திறமையற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தால மக்களை பற்றி கவலைப்படல, வீட்டு மக்களை பற்றி தான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். வீட்டு மக்களுக்கு என்னென்ன ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்பதுதான் அவருடைய கவலை. ஓட்டு போட்டு மக்களை மறந்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள்.